ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம்.
ஐந்து தேவ காண்டம். அதில் மூன்று வள்ளி மீது வேலன் காதல். பிரம்மா முதலான தேவர்கள் அனைவரும் ஆறுமுகப் பெருமானின் கட்டளைக்கு இணங்கி தத்தம் இருப்பிடங்களுக்கு வந்து சேர்ந்து சௌக்கியமாக வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் தேவேந்திரன் மட்டும் அதற்கு விதிவிலக்காக ஒவ்வொரு கணத்திலும் சூரபத்மனால் தங்கள் இனத்தினருக்கு ஏற்பட்ட இன்னல்களைப் பற்றியே இடைவிடாமல் நினைத்து மனம் வருந்திக் கொண்டிருந்தான். தேவகுருவான பிரகஸ்பதி தேவர் இதை அறிந்து இந்திரனிடம் விரைந்தோடி வந்து அவனுக்கு காம சாஸ்திரத்தின் கருத்துக்களை பரம ரகசியமாக உபதேசித்தார். இந்திரனும் அந்த வினாடியிலிருந்தே காம விகாரத்தால் மோகப் பரவசமாகி ஆண் பெண் உறவிலேயேதான் சகலமும் அடங்கியிருக்கிறது. ஐஸ்வர்யம், பலம், விசேஷ அறிவு இவற்றை பெற்றிருப்பதும் அந்தந்த உறவின் பொருட்டுத்தான். போகங்களில் அதி உன்னதமான போகமும் சுகங்களில் தலை சிறந்த சுகமும் இதுவேதான் என்று மனதிற்குள் தீர்மானித்து கொண்டான். அவன் தன் மகன் ஜெயந்தனை ராஜ்ய பொறுப்புகளை கவனித்து வரும்படி நியமித்துவிட்டு பகல் இரவு என்று பாராமல் எந்நேரமும் தன் மனைவி இந்திராணியோடு அந்தப்புர கட்டிலறையில் போகத்தில் ஈடுபட்டிருந்தான். இந்திரனின் மகனான ஜெயந்தனோ ஸ்வர்கலோகத்தை நீதிமுறை தவறாமல் அதி சிறப்பாக அரசாட்சி செய்து வந்தான். ஒரு நாள் அவன் தன் குருவாகிய பிரகஸ்பதி தேவரை நோக்கி, தேவகுருவே, பிரம்மா விஷ்ணு முதலான நாம் அனைவரையும் அந்த சூரபத்மன் தனக்கு அடிமைகளாக பணிவிடைகள் புரிய நியமித்து கொண்டானே, அது எந்த கர்மாவின் விளைவால் சம்பவித்தது? அதை எனக்கு விளக்கிக் கூற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அதற்கு பிரகஸ்பதி தேவர் கூறலானார். ஜெயந்தா, முன்பொரு சமயம் தக்ஷனின் யாகத்தில் விஷ்ணு முதலாக நாம் அனைவரும் யாகத்தின் ஹவிர்பாகத்தை பரமசிவனை தவிர்த்துவிட்டு சாப்பிட இருந்தோம் அல்லவா? அதன் விளைவை அப்போதே நாம் வீரபத்ரனின் மூலமாக அனுபவித்து விட்டோம். இருந்தாலும் அந்த கர்மாவின் மீதமிருக்கும் விளைவே நம்மை சூரபத்மனின் மூலம் சகிக்க முடியாத இன்னல்களுக்கு ஆளாக்கிவிட்டது. இதிலிருந்து கர்மாவின் பயன் எவ்வளவு கொடுமையானது என்பது புரிகிறதல்லவா என்று அவர் கூறி விளக்கினார். உடனே ஜெயந்தன், குருதேவா, எனக்கு மற்றொரு விஷயத்தையும் தாங்கள் விவரமாக தெரிவிக்க வேண்டும். அதாவது சர்வேஸ்வரனான முக்கண்ணனை தவிர்த்து தக்ஷன் செய்த யாகத்தில் வீரபத்திரனால் தேவர்கள் எப்போதும் இன்னல்களை அனுபவித்தார்கள் என்று கேட்டான். அதை பற்றிய விவரத்தை தெளிவாக விளக்கி கூறினார் பிரகஸ்பதி. ஜெயந்தனும் அவற்றையெல்லாம் கேட்டு பெரும் மகிழ்ச்சியுற்றவனாக தம் மனதில் சதா காலமும் சிவபெருமானையே தியானித்த வண்ணம் அதி சிறப்பாக அரசாண்டு வந்தான். அப்போது காஞ்சி தலத்தில் வள்ளிக் கொடிகளுக்கு இருப்பிடமாகிய லவலி என்னும் மலையொன்று இருந்தது. அந்த மலையில் வேடர்களுக்கு தலைவன் ஒருவன் வசித்து வந்தான். அவனுக்கு குழந்தை பாக்கியமே கிட்டவில்லை. ஆனால் அவன் உள்ளமோ சதா காலமும் புத்திரப்பேற்றை நினைத்தே ஏங்கிக் கொண்டிருந்தது. அப்போது அந்த மலையின் உச்சியிலுள்ள ஒரு பெரிய காட்டில் சிவன் என்னும் முனிவர் ஒருவன் தவம் புரிந்து வந்தார். ஒரு சமயம் அவர் தமக்கு அருகில் நின்று கொண்டிருந்த ஓர் அழகான பெண்மானைக் கண்டு அதன் மேல் கட்டுக்கடங்காத மோகதாபம் கொண்டார். அவருடைய பார்வை தன் மீது பட்ட மாத்திரத்திலேயே அந்த பெண்மான் கருத்தரித்து விட்டது. உரிய காலத்தில் அந்த மான் வள்ளிக் கொடிகளின் புதர்களுக்கு இடையே ஓர் அழகான பெண் குழந்தையை பெற்றெடுத்தது. ஆனால் தன் இனத்திலிருந்து வேறுபட்டிருக்கும் அந்த பெண் குழந்தையை கண்டதும் அது அஞ்சி நடுங்கி ஓடிச் சென்று விட்டது. புதர்களுக்கு நடுவில் கிடந்த அந்த பச்சிளம் குழந்தையோ இனிமையான குரலில் அழுது கொண்டிருந்தது. அப்போது தினைப்பயிர்களும் நெற்பயிர்களும் நிறைந்திருக்கும் வயற்புறத்தை கண்டுவிட்டு போவதற்காக அங்கே வந்த வேடதாரிகளின் தலைவன் அழுது கொண்டிருக்கும் அந்த குழந்தையை பார்த்ததும் அளவு கடந்த மகிழ்ச்சியடைந்து அதை அப்படியே தன் கைகளில் வாரி எடுத்து கொண்டு போய் தன் மனைவியின் வசம் ஒப்படைத்தான். அன்றைய தினத்திலிருந்து அந்த பெண் குழந்தை அந்த வேடுவர் தம்பதிகளிடத்திலேயே வெகு அருமையாக வளர்ந்து வரலாயிற்று. வள்ளி என்னும் பெயருடைய அந்த பெண் குழந்தை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து பன்னிரண்டு வயது சிறுமியாக திகழலானாள். அப்போது அவள் தந்தையான வேடர் தலைவன் அவளை தினைப்புனங்களில் காவல் காக்கும்படி கூறி அனுப்பினார். அவளும் வயலில் நிழலான ஓரிடமாக பார்த்து தங்கியிருந்து வயலிலுள்ள பயிர்களை தின்ன வரும் பறவைகளை கவன் கல்லினால் வீசி வீசி ஓட்டிக் கொண்டிருந்தாள். வள்ளி என்னும் அந்த அழகான பெண்ணை பாதுகாத்து ரட்சிப்பதற்காக ஸ்ரீ ஸ்கந்த பெருமான் ஸ்ரீ பரிபூர்ணம் என்ற மலையில் வந்து தங்கியிருந்தார். அப்போது திரிகால ஞானியாகிய நாரத முனிவர் வள்ளிமலையில் இருக்கும் வள்ளியைக் கண்டு இவள் சுப்பிரமணியரின் பத்தினியாக வேண்டியவள் என்பதை தெரிந்து கொண்டார். பிறகு அவர் ஸ்ரீபரிபூர்ணம் மலையை அடைந்து அங்கே தங்கியிருந்த முருகப்பெருமானை பார்த்து, குகனே, நான் இப்போது வள்ளிமலைக்குச் சென்று வள்ளி தேவியை பார்த்துவிட்டுத்தான் இங்கே திரும்பி வருகிறேன் என்று தெரிவித்தார். பிறகு அவரிடம் விடை பெற்று கொண்டு அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார். ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.